கனவா என்ன ராஜா இவ்வளோ காலையில் வணக்கம்மா வணக்கம் இன்னைக்கு ஏழு மணிக்கெல்லாம் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டாங்க லொக்கேஷன் ரொம்ப தூரமா அப்படியா ஆமாம்மா சரி நான் சீக்கிரம் ரெடி ஆயிடுறேன்

நான் சீக்கிரம் ரெடியாகணும் சரி சரி நான் கிளம்புறேன் சுமிதா மேடம் எங்க இருக்காங்க ஓ அங்க மேக்கப் ரூம்ல இருக்காங்க போயிருந்தான் அப்பதான் தெரிஞ்சது நீங்க ஷூட்டிங்ல இருக்கேன் எத்தனை வருஷமாய் சார் கண்டுட்டு

நான் ஒரு சின்ன சினிமான்னு சொன்னது உங்களை மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் இல்லாத ஒரு லோ பட்ஜெட் சினிமா அப்போ அவார்டுக்கான சினிமாவா சார் நான் உங்க சினிமாவில் ஆக்ட் பண்றதுக்கு எனக்கு ரெமனரேஷன் தர வேணாம் ஒரு அவார்டு வாங்கி தருவீங்களா சார் அந்த வீடு நீ வாங்கிதானோ இல்லை சார் அது ஆர்கே வீடு ஆர்கே ராம்குமார் எல்லாருக்கு தெரியும் நின்ன போல இன்ன ஒரு பொண்ணுக்கு என்ன ஏமாற்றம் அந்த அளவுக்கு வேற மனைவி மகன் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாதா உனக்கு பதில் சொல்ல கஷ்டமா இருந்தா வேண்டாம் நாம வேற விஷயம் பேசலாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருந்த என்ன இவ்வளவு பாப்புலரான ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்குனதே நீங்க எனக்கு உங்ககிட்ட மறைச்சு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை சார் ஒரு சின்ன இன்சிடென்ட்ல இருந்து ஆரம்பிச்சதுதான் சார் எங்க தொடர்பு பெருசா சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லாத சுமிதாங்கிற ஒரு சாதாரண நடிகையோட கெரியருக்கு கொடுத்த அவரோட இன்வால்மெண்ட் கேர் இதெல்லாம் தான் ஒரு காரணம் ஆர்கேவும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்கி பழகுறதுக்கான ஒரு சூழ்நிலையை எங்களுக்குள்ள உருவாக்கி இருக்கு மற்றபடி அவர் மேரிடுனோ அன்மேரிட்னோ எதையுமே நான் யோசிக்கல எந்த ஒரு சோஷியல் ஃபார்மாலிட்டிஸும் இல்லாத ஒரு தாலி கயிறுங்கிற பாதுகாப்பும் இல்லாத மனசோட மனசு புரிஞ்சுக்கிட்டு ஒன்னா நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் சார் ஆர்கேக்கு மனைவி மகனும் இருக்கிற விஷயத்த அவர் முதல்ல என்கிட்ட சொல்லல ரெண்டு வருஷம் நாங்க வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் மனசை திறந்து என்கிட்ட உண்மையை சொன்னார் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னால வெறுக்க முடியல அந்த அளவுக்கு அவர் எனக்குள்ள நிறைஞ்சிருந்தாரு சரியா கணக்கு போட தெரியாததுனால நான் போட்ட சில கணக்கெல்லாம் சில சமயம் நெகட்டிவ் ஆகலாம் பாசிட்டிவ் ஆகலாம் அதெல்லாம் என்னோட விதியும் தான் எனக்கு நினைக்க தோணுது ஒரு நிலைமையில இருந்து நீ சொல்றதெல்லாம் சரியா இருக்கலாம் பட்சே நான் வந்து சோதிக்கிட்டேன் நீ இத்தனையும் சினிமாவில் ஆக்ட் பண்ணியாச்சு என்ன இருக்கு உன் கையில் சொந்தமாக ஒரு வீடு கார் பேங்க் பேலன்ஸ் நத்திங் டி சினிமா ஃபீல்டில் நாளும் நினக்கு வர சான்ஸ் குறைஞ்சு நீ கிளாமர் இல்லாது போனா உன் யாரும் இருக்க மாட்டார் இந்த யாருக்கையும் இருக்காது உன்னை வேதனைப்படுத்த வேண்டி பறஞ்சதல்ல இப்படி எதுவும் நடக்காமல் இருக்கட்டும் ஆ இனிமேலாவது நீ ஃபீச்சர்னை பத்தி சிந்திக்கணும் கால் சிட்டு காரியம் எத்தனை நாள் வேணுங்கிறத நான் விழிச்சி சார் நீங்கள் எப்போன்னு மட்டும் முடிவு பண்ணி சொல்லுங்கள் நான் அங்கே வந்து ரெடியாக நிற்பேன் சரி இன்னைக்கு தானே பாம்பேல ஹிந்தி ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் வரதா சொன்னேன் இன்னைக்கு இல்லையா நாளைக்கு அங்க ஏதோ ஃபைனான்சியரோட ஒரு டிஸ்கஷன் வச்சிருக்காங்கள அவங்க மேனேஜர் சொன்னாரு ம் ஹிந்தியில ஃபர்ஸ்ட் என்ட்ரிங்கிறதுனால கதையை டீடைலா கேட்டுட்டு கமிட் பண்ண போதும் ரெண்டு ஹீரோயின்ஸ் வரை சொல்ற உனக்கு அதுல முக்கியத்துவம் இல்லனா பண்றது வேஸ்ட் ரெண்டு நாளுக்குள்ள சினாப்சிஸ் அனுப்புறேன்னு சொல்லிருக்காங்க நல்ல கரெக்டர் இல்லனா விட்டுருவோம் ஆ இன்னைக்கு என்னை இன்ட்ரொடியூஸ் பண்ண டைரக்டர் விக்டர் ஆண்டனி சார் வந்திருந்தார் ஒரு புதுசாக ஒரு படம் பண்ண போகிறத சொன்னார் டேட்டு ஏதாவது கேட்டு வந்திருவோம் எஸ் அவர் கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் படம் எடுக்கிறாரு அதில் நான் ஃப்ரீயாக ஆக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன் நீ எதுக்கு இப்போ தேவையில்லாத ஆஃபர் எல்லாம் கொடுக்குறேன் எதுவும் வேடா அதுக்கான அவசியம் இல்லை அப்படி ஏதாவது நீ செய்யணும்னு நினைச்சேன்னா ஏதாவது டிஸ்கவுண்ட் நான் வாக்கு கொடுத்துட்டேன் இப்போ நமக்கு கொஞ்சம் அதிகமாக பணம் தேவைப்படுது உன்னோட பவுன்ஸ் ஆன செக்கிங் எத்தனை குவிஞ்சு கிடக்கு தெரியுமா டப்பிங் அப்பிங் பேசுறதில்ல ஷூட்டிங் முடிஞ்ச கையோடவே பேலன்ஸ் பேமெண்ட்டை கேஷா வாங்கிட்டு வர சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிறுமா சம்பளம் வாங்குற விஷயத்தில் உனக்கு இப்பவும் சாமர்த்தியம் பத்தலை இலவசமாக பணம் பண்ணுறேன் சார் இருக்காங்களா இல்லைங்க அம்மா இருக்காங்க கொஞ்சம் கூப்பிடுங்க சரிங்க அம்மா யாரோ நாலு பேர் வந்திருக்காங்க உங்களை பார்க்கணுமா ஆ யாரு குட் மார்னிங் மேடம் குட் மார்னிங் வி அ கமிங் ஃப்ரம் யூனியன் பேங்க் ராம்குமார் சாலை பார்க்கணும் யாருக்கேங்க இல்லை சார் இஸ் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் என்ன விஷயம் மேடம் லோன் அமௌண்ட்டுக்கு ஆறு மாசமா பேமெண்ட் எதுவும் வரல நாங்க பல முறை ரிமைண்டர்ஸ் அனுப்பியும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை இன்னும் லேட் பண்ணா இந்த வீட்டை நாங்க ஜப்தி பண்ண வேண்டியது சார் வந்த உடனே கொஞ்சம் பேங்க் வந்து மேனேஜரை பார்க்க சொல்லுங்க மேடம் நாங்க வர மேடம் வர மேடம்